என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, முகவை டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நம்மகிட்ட உள்ள விஷயம் என்னென்னா, அழகாக அந்த பாடலில் சொல்லுவாங்க, ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும். ஆசை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் கண்டிப்பாக இருக்கணும். ஆசை இல்லாமல் இருக்கக்கூடிய மனுஷனால் வாழ்க்கையில் வாழவும் முடியாது, சாகவும் முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு இடத்துல நமக்கு ஆசை வேணும். நிறைய இடங்கள்ல ஆசைப்படாதவன் உலகத்தில் எதையுமே சாதிக்க முடியாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த சாதனையவும் ஆசை இல்லாதவன் சாதிக்க முடியாது, சாதிச்சதா சரித்திரம் இல்லை. இப்போ இந்த ஆசை பேராசையாக மாறிவிடக்கூடாது, அதுதான் சொல்லுவோம். ஒரு ஆசை ஒரு மனிதனுக்கு தேவை. அதே ஆசை பேராசையாக மாறிவிட்டால் அது வேறு மாதிரி நம்மளை கொண்டு போய் சேர்த்தும். வணக்கம் வணக்கம் அஸ்ட்ராலஜி பாஸ்கர், வணக்கம் ஐயா. இந்த பேராசை அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுக்குள்ள போகுது, யார் மூலமா போகுது, எப்படி போகுது? ஆசை இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, பேராசை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. ஆசைக்கும் பேராசைக்குமான வேறுபாடு எங்கே இருக்கிறது?
இந்த ஆசை என்பதை ஒரு மனிதனுக்கு தரக்கூடியது மனசு. மனம் சார்ந்த விஷயம் எங்க இருக்கிறதுனா 5ல் இருக்கு. இப்ப மனம் சார்ந்த விஷயம் 5ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த மனசு அதற்கு காரக கிரகம் அப்படின்னா சந்திரன். சந்திரன் தான் நம்முடைய மனசை தீர்மானிக்கிறது. விஜய் விஜய் ஐயா, நீங்க சோசியம் பார்ப்பீர்களா? நிச்சயமாக நான் சோசியர் தாங்க ஐயா. அஸ்ட்ராலஜர் தனசேகரன் ராமநாதபுரம் நீங்கள் போட்டிங்கனாலே யூடியூப்பில் வந்துடும், ஃபேஸ்புக்கில் வந்துடும். இங்கே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனம் சார்ந்த விஷயம், உடல் சார்ந்த விஷயத்த அது ஆசையாக நமக்கு கொடுக்குது. ஆசைக்கு ஒரு அழிவு இருக்கிறது, ஒரு அளவு இருக்கிறது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த அளவுக்கு மிஞ்சி ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா பிரச்சனை நமக்கு வந்துடுது. உண்மையா இல்லையா? ஐயா, மகர ராசி திருவோண நட்சத்திரம், என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்குறீங்க. இந்த மகர ராசி நான் அடிக்கடி சொல்வேன், மகர ராசியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா அவங்கள வித்து வாங்குங்க அப்படின்னு அடிக்கடி சொல்வேன். இது காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் மகரம் என்பது. அவர்களை வித்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.